எழுபத்தி ஒன்றின் கிளர்ச்சி என பிரபலமாக அறியப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணியின் முதலாவது ஆயுதப் போராட்டம் ஐந்தாம் திகதியான இன்றுடன் ஐம்பத்தி நான்கு வருடங்களை நிறைவு செய்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று ஏப்ரல் ஐந்தாம் திகதி அதிகாலை ஐந்தரை மணிக்கு வெல்லவாய போலீஸ் நிலையத்திற்கு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுடன் இந்த கிளர்ச்சி ஆரம்பமானது. ஒரே நேரத்தில் நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களை தாக்கி அதிகாரத்தை கைப்பற்றுவதும், அப்போதைய பிரதமர் திருமதி சிறிமாவோ பண்டாரநாயக்கவை கைது செய்து மக்கள் விடுதலை முன்னணியின் கம்யூனிஸ்ட் புரட்சிகர அரசாங்கத்தை பிரகடனப்படுத்துவதும் இதன் நோக்கமாக இருந்தது. கட்சித் தலைவர் ரோஹண விஜேவீர அந்த நேரத்தில் சிறையில் இருந்தார். ஏப்ரல் ஐந்தாம் திகதி இரவு பதினோரு மணிக்கு நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களை தாக்கி கிளர்ச்சியை ஆரம்பிக்க கட்சியின் ஏனைய தலைவர்கள் தீர்மானித்திருந்தனர். எனினும் தகவல் தொடர்பில் ஏற்பட்ட குறைபாடு காரணமாக வெல்லவாய போலீஸ் நிலையம் அன்றைய தினம் அதிகாலையிலேயே தாக்கப்பட்டது. இதனால் முழு திட்டமும் முன்கூட்டியே வெளிச்சத்திற்கு வந்தது. அதன்படி சில நாட்களுக்குள் முடக்கப்பட்டு ஒரு மாதத்திற்குள் கிளர்ச்சி முழுமையாக அடக்கப்பட்டது. வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக விரக்தியடைந்த பல்லாயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் இந்த கிளர்ச்சியில் இணைந்திருந்தனர். இதில் கணிசமான எண்ணிக்கையினர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் சிறையில் அடைக்கப்பட்டனர். கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கிய கட்சித் தலைவர்களுக்கு எதிராக குற்றவியல் நீதி ஆணைக்குழு என்ற ஆணைக்குழு அமைக்கப்பட்டு வழக்கு விசாரிக்கப்பட்டது. இது மகா வழக்கு என பிரபலமானது. இதில் பல கட்சித் தலைவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. பின்னர் ஆட்சிக்கு வந்த ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கம் அவர்களை விடுதலை செய்தது. இந்த கிளர்ச்சியில் உயிரிழந்த தோழர்களை நினைவு கூறும் ஏப்ரல் வீரர்களின் நினைவு தினம் மக்கள் விடுதலை முன்னணியாலும் அதிலிருந்து பிரிந்து சென்ற முன்னிலை சோசலிச கட்சியாலும் இன்றும் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதன்படி தற்போது அரசாங்க அதிகாரத்தில் இருக்கும் மக்கள் விடுதலை முன்னணியின் ஐம்பத்தி நான்காவது ஏப்ரல் வீரர்களின் நினைவு தினம் இன்று மாலை மூணு மணி முதல் அங்குணுகொலபெலச, தொடன்கொட மற்றும் அனுராதபுரம் ஆகிய பிரதேசங்களில் நடைபெற்றது. முன்னிலை சோசலிசக் கட்சியின் ஐம்பத்தி நான்காவது ஏப்ரல் வீரர்களின் நினைவு தினம் இன்று மாலை இரண்டரை மணிக்கு கொழும்பு புதிய நகர மண்டபத்தில் நடைபெற்றது.